ராமநாதபுரம் அருகே ஆரம்ப சுகாதார நிலையம் சுகாதாரம் இன்றி நோய் தொற்றை பரப்பி வருவதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப சுகாதார நிலையத்தின் உண்மை நிலை என்ன என்பது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீங்கள் பார்க்கும் இந்த இடம் குப்பை கழிவுகள் கொட்டும் இடமல்ல. இது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் என்றால் நம்புவீர்களா? ஆம், இது ஆரம்ப சுகாதார நிலையமேதான். ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை கிராமத்தில் அமைந்துள்ளது இந்த ஆரம்ப சுகாதார நிலையம். சுகாதாரத்துறை சார்பில் செயல்பட்டு வரும் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொது மருத்துவம், மகப்பேறு, சித்த மருத்துவம் உள்ளிட்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வரும் வகையில் பகலில் இரண்டு மருத்துவர்களும் இரவில் ஒரு மருத்துவரும் என மூன்று மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் களரி, வித்தானூர், வெள்ளா, வெண்குளம், கீழல வளவு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுகவீன மற்றும் பிரசவத்திற்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாள்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சுகாதார நிலையத்தில் சுகாதாரம் இல்லாத அவலநிலை ஏற்பட்டுள்ளது. சுகாதார நிலையத்தின் நுழைவு வாயிலில் வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு திறந்த நிலையில் உள்ளது. சிரஞ்சுகள், ஊசிகள், காலியான ஐவி பாட்டில்கள், இரத்த கரையுடன் கையுறைகள், கருத்தரிப்பு டெஸ்ட் கிட், கண்ணாடி துண்டுகள் என அனைத்து மருத்துவ கழிவுகளும் திறந்த நிலையில் கொட்டப்பட்டுள்ளன. நோய் தொற்றை குணமாக்க வேண்டிய ஆரம்ப சுகாதார நிலையம் நோய் தொற்றை ஏற்படுத்தி வருவது வேதனையான உண்மை. பொதுவாக இதுபோன்ற மருத்துவ கழிவுகளை வெளியேற்றுவதற்கு பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்பட்ட மருத்துவ கழிவுகளை சிகப்பு, மஞ்சள், நீலம் என மூன்று வகையாக பிரித்து அதனை முறைப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் உத்தரகோசமங்கை ஆரம்ப சுகாதார நிலையம் இப்படி எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாமல் சுகாதாரமற்ற முறையில் பாதுகாப்பு இன்றி திறந்த நிலையில் மருத்துவ கழிவுகளை வெளியேற்றி வருகிறது. அத்துடன் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் அருகிலேயே அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருவதால் மாணவ மாணவியருக்கும் தொற்றுநோய் பரவும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உரிய முறையில் மருத்துவ கழிவுகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அவக்கேடாக இன்றைக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருகிலே வந்து அரசு பள்ளிகள் இருக்குது. ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே வந்து பயின்று வராங்க. அந்த இடத்த கடந்து போகக்கூடிய நிலைமையில மாணவர்கள் வந்து சுற்றுப்புற கிராமங்கள் என்பது அந்த வழியாக போயிட்டு வரக்கூடிய மாணவர்களுக்கான இடமா இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட சூழலில் ஒட்டுமொத்த கழிவுகளையும் கொண்டாந்து பொது வெளியில் வந்து கொட்டக்கூடிய ஒரு தொடர்ச்சியாக கொட்டக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. உரிய முறையில் அந்த கழிவுகளை அகற்றுவதற்கு அகற்றுவதற்கு உரிய முறையில் தலையீடு செய்யணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஊராட்சி நிர்வாகத்தில் வைக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ள நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் துப்புரவு பணியாளர்களுக்கும் நோய் தொற்று பரவும் அபாய நிலை உள்ளது. எனவே திறந்த வெளியில் மருத்துவ கழிவுகளை கொட்டுவதை தடுத்து நிறுத்தி தொற்று நோய் பரவாமல் தடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபுவுடன் ஷீபா ஜானட்.